திகழ் பரத கண்டமெனில் தென்னகமும் அது சிறந்த திராவிடர் திருநாடும் போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிளமை சிறப்பு எந்த செயல் மறந்து வாழ்ந்ததுமே, வாழ்ந்ததுமே, வாழ்ந்ததுமே.
இந்த ஆண்டு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள்ளாகவே இந்த பயண அட்டைகள் வழங்கும் பணி துவக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இது நவம்பர் மாதம் வரை எடுத்துக்கொள். அதைவிட ஒரு மிக சிறப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் எல்லோருக்கும் எல்லாம் என்று அவர்தம் கோட்பாட்டின்படியும் மாணவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான போக்குவரத்து சேவையை வழங்கும் பொருட்டு ஒரு சிறப்பான முன்னெடுப்பை மாநகர் போக்குவரத்து கழகம் இன்று அறிமுகப்படுத்துகிறது. சென்னை மாநகரில் பயிலும் மாணவ மாணவியர் அவர்களது தினசரி பேருந்து பயணத்தின் போதும் மிகுதியான கூட்டம் மற்றும் பொதுமக்களுடன் நெரிசலில் நின்று கொண்டு பயணிப்பது போன்ற சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இதை தவிர்க்கவும் மாணவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான பேருந்து சேவையை வழங்கவும் முதற்கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 25 பள்ளிகளுக்கு 50 பயண நடைகளாக சிறப்பு மாணவர் பேருந்துகளை காலை பேருந்து முனையத்திலிருந்து இயக்கி வழித்தடங்களில் பள்ளி மாணவர்களை மட்டும் ஏற்றி பள்ளி வளாகத்தின் உள்ளே சென்று இறக்கிவிடப்படுவர். மேலும் மாலை நேரங்களில் பள்ளி வளாகத்தின் உள் இருந்து மாணவர்களை ஏற்றிக்கொண்டு உரிய வழித்தடத்தில் இயக்கப்படும். இதனால் மாணவர்கள் பாதுகாப்பாகவும் நெரிசலின்றியும் பயணிக்க இயலும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இது அரசு பள்ளிகளுடைய பள்ளி பேருந்தாக செயல்படும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று பள்ளி மாணவர்கள் பேருந்துகளில் பயணம் செய்ய 2025-26 கல்வியாண்டுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை வழங்கியும் மற்றும் பள்ளி வளாகத்திலிருந்து இயக்கப்படும் தனி சிறப்பு பேருந்துகளின் இயக்கத்தை துவக்கி வைக்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒருமுறை வருக வருக என வரவேற்கிறேன்.
முதலாவதாக யாஷிகா.
அம்மா அம்மா இருங்க இருங்க, வருவாங்க, வரும்போது பேசுங்க, கொஞ்சம் இருங்க, முடியல இன்னும்.
அடுத்ததாக.
Tharani.
எங்கன்னா ஒரு ஏழரை ஒன்று வந்து.
Nishanthi. Nisha. Archana Sri. Pradeep Shah. Aishwarya. Narmada. Priyadarshini.
போறாரு அவரு. ஏங்க விடுங்க கொஞ்சம் தயவு செஞ்சு பேசணுங்க சார். சார் பேசுங்க.